சென்னை மேற்கு மாம்பலத்தில் இரண்டு குழந்தைகளை கழுத்தறுத்து கொன்றுவிட்டு தந்தை தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் நடந்தது என்ன என்பதை காணலாம். சென்னை மேற்கு மாம்பலம் கிருஷ்ணப்ப நாயக்கன் தெருவில் வசித்து வந்தவர் மோகன். இவரது மனைவி யமுனா. இவர்களுக்கு சாய் சுவாதி என்ற மகளும் தேஜஸ் என்ற ஐந்து வயது மகனும் இருந்தனர். இந்த நிலையில் யமுனா வீட்டின் அருகே உள்ள பிரிண்டிங் பிரஸில் வேலை செய்து வருகிறார். மோகன் இரும்பு பிளாஸ்டிக் பொருட்களை வாங்கி காய்லாங்கடைக்கு மொத்தமாக போட்டு விற்பனை செய்யும் தொழில் செய்து வந்தார். இந்நிலையில் அடிக்கடி கணவன் மனைவிக்கிடையே தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. மனைவி யமுனா மீது சந்தேகம் ஏற்பட்டு சில வருடங்களாக அவரிடம் இருந்து பிரிந்து மோகன் வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. இனிமேல் தவறு செய்ய மாட்டேன் என மனைவி யமுனா கூறியதால் இரண்டு மாதங்களுக்கு முன்பு மனைவியை சேர்த்து கொண்டு மோகன் குடும்பம் நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று பிற்பகல் வீட்டுக்கு வந்த மோகன் குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுத்துவிட்டு தானும் சாப்பிட்ட பிறகு கதவை உட்புறமாக பூட்டிக் கொண்டுள்ளார். யமுனா வேலை முடித்து ஆறு மணி அளவில் வீட்டுக்கு வந்தபோது வீடு உட்புறமாக பூட்டியிருந்ததால் நீண்ட நேரம் கதவை தட்டியுள்ளார். ஆனால் மோகன் கதவை திறக்காததால் அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது மகள் சாய் சுவாதி, மகன் தேஜேஷ் ஆகியோர் கழுத்து அறுக்கப்பட்டு கொலை செய்த நிலையில் சடலமாக கிடந்துள்ளனர். அதே அறையில் மோகனும் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்த குமரன் நகர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று இறந்து கிடந்த மோகன் மற்றும் அவர் குழந்தைகளின் உடல்களை மீட்டு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மனைவியின் மேல் ஏற்பட்ட சந்தேகத்தால் மகன் மற்றும் மகளை கொலை செய்துவிட்டு தந்தையும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சென்னை மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.